அதான்டா ஃபர்ஸ்ட் வருஷத்துலேடா இது மாதிரி ஒரு ஆப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் மூலயமா நான் இது பண்ணேன்டா.
ஆ. ம்.
நான்லாம் பாரு, நான்லாம் வந்து டெய்லியும் இன்னைக்கு நான் போட்டேன்னா எனக்கு டெய்லியும் பேமெண்ட் ஆயிரம் ரூபா வருது, அம்மு ஐயாயிரம் ரூபா கட்டினா டெய்லியும் ஆயிரம் ரூபா வருதுன்னு சொல்லிட்டு அதை கட்டினேன்டா.
ம். ம். ம்.
அது ஒரு ஸ்கீமு, அது ஒரு இதுன்னு சொல்லிட்டு ஒன்று கட்டுச்சு. அப் அப்புறமேட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா.
ம்.
அது அப்பயே ஒரு வாரத்துல பாரு போட்டு தள்ளிட்டானுங்க கரண்ட் பில்லுக.
ம்.
ஒரே வாரத்தில் எல்லாத்து மனசையும் கட்டு புது புது ஆப்பு. அந்த ஆப்புக்குள்ளே போய் பார்த்தா இது அஞ்சு வருஷமா அந்த கம்பெனி ஓடிட்டு இருக்குது.
ம்.
அப்புறம் ஒரு கம்பெனியில் வந்து இது வந்து ஏழு வருஷமா ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம்.
சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் காட்டுவாங்கல்லடா தம்பி, அது மாதிரி காட்ட.
ம். ம்.
அப்போ நான் வந்து கடை வாங்கி உட வாங்கி ஐம்பதாயிரம் போட்டால் நம்ம ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் போட.
ம்.
அப்போ வந்து அக்கௌண்ட் வந்து பெண்டிங்கு.
ம்.
ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்தா அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்தா, ஆ மேடம் இது மாதிரி வந்து உங்களுக்கு ஆகிற மாதிரி தான் மேடம் எல்லாம் இந்த வந்து ஃபோன் இஷ்யூவு, அந்த பேங்க் இஷ்யூவு பெண்டிங்கில் தான் நிற்கிது, வந்துடும் மேடம், ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் சரி ஓகே. அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணேன், நீங்கள் இன்னொரு ஐம்பது ரூபா கட்டுங்க உங்களுக்கு மொத்தமாக வந்துடும் அப்படின்னு சொல்லி கட்ட சொல்லி இது பண்ணியாச்சு.
ம்.
அதே ஆன்லைன் இதுலேயே அதுக்குள்ளாரையே போய் கட்டுறது.
எத்தனை ஐம்பது கட்டுனீங்க?
மூணு ஐம்பது கட்டினேன். இதான் இப்போ நக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஐம்பத்
மூணு ஐம்பது கட்டி,
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்.
ஆ மூணு ஐம்பது ரூபாங்கிறேன். ஒன்றரை லட்ச ரூபா மொத்தம். ஒன்றரை லட்சத்தி ஐயாயிரம். அது என்னது இருடா வரேன்.
ம்.
ஒரு லட்சத்து ஐம்பத்தி அஞ்சாயிரம்டா. ஃபஸ்ட்டு ஒரு ஐயாயிரம் கட்டிட்டேன்ல நான்.
ம். ம். ஆமாம், ஓகே ஓகே.
ஆ அது இப்படி கட்டி இப்படி மோசம் பண்ணி தான் இப்போ எனக்கு இப்போ நான் வந்து நிற்கிறேன். இப்படி பார்த்தீன்னா டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்கு அவன் ஆரம்பிச்சு விட்டு சுருட்டிட்டான்டா, ஒரே தான் சுற்றிட்டான்டா.
ம். ம்.
எப்பா சாமி சாமி சாமி. ஆப்பை போய் பார்த்தா ஆப்பை இன்ஸ்டா அது வந்து ஒரு வெப்சைட்டில் போய் அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும்டா தம்பி.
ம்.
ப்ளே ஸ்டோர்லலாம் ஆப் இருக்காது, அது வெப்சைடு, கூகுள் வெப்சைட்டில் போயிட்டு அதை போய் ஆப்பை போய் இது ஆன் பண்ணணும் அதை.
ஆ. ம். ம். ம்.
ஆ இப்படி பண்ணி இப்படி மோசடி பண்ணிட்டாங்க பார்த்துக்கோ.
இப்போ இப்போ அந்த ஆள் கிடைச்சாங்களா இல்லையா?
அதெல்லாம் காணோம்,
ம்.
எப்படி கிடப்பேன் அவங்களாம் கிடையாது.